வணக்கம். என் பேரு மோகன்ராம். இவர் எங்களோட கொலீக் ஸ்ரீராம். இப்போ வந்து சக்தி பைரவி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துலேருந்து நாங்கள் வந்து ஸ்டால் அமைச்சிருக்கோம். ஸோ இங்கே எங்களோட கொலாபரேஷனில் க்ரோயர் ஃபார்ம்ஸ் வந்து இங்கே எல்லா ப்ராடக்ட்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. பூச்சி மேலாண்மையில் வந்து என்னென்ன ரெவல்யூஷனரி ஐடியாஸ் எல்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து யூனிக் ப்ராடக்ட்ஸாக வந்து இங்கே வந்து நம்ம ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நியர்லி வந்து எங்கள் எஃபிஓ கீழே 400 ஃபார்மர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே வந்து இதனால பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ மேலும் இந்த ஈரோடு சுற்று வட்டாரம் மற்றும் தமிழ்நாடு ஃபுல்லாவே நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம். குறிப்பிட்ட ப்ராடக்ட்ஸ் மட்டும் நான் சொல்றேன். தென்னையில வந்து நம்மளுக்கு வண்டு பிரச்சனைக்காக நம்மளுக்கு லூர்ஸ் அண்ட் ட்ராப்ஸ் வந்து இருக்கு. ரெண்டு வண்டு பிரச்சனையுமே, காண்டாமிருக வண்டுக்கும் சிவப்பு கூன் வண்டுக்கும். அப்புறம் நூற்புழு நெமட்டோட்ஸ், என்டமோபேதஜெனிக் நெமட்டோட்ஸ், இயற்கை முறையில புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு. அப்புறம் பாஸ்போ பாக்டீரியா இருக்கு, ஒட்டும் பசைகள் இருக்கு, ஸ்டிக்கி ட்ராப்ஸ் இருக்கு, எல்லா விதமான ட்ராப்ஸும் இருக்கு. பூச்சி மேலாண்மைக்கு, ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மைக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.